இந்த நோன்பு இருக்கிற டைம்ல மட்டும்தான் இந்த இடத்துல இதை சாப்பிட முடியும். மற்ற டைம்ல போனீங்கன்னா இந்த கடைங்கெல்லாம் இருக்காது, ரம்ஜான் வரைக்கும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஹைப் ஏத்தி விட்டுட்டாங்க. இன்ஸ்டாகிராம்ல சரி, யூடியூப்லயும் சரி. இங்க வாங்க இங்க வாங்க, மண்ணடியில இருக்கிற அங்கப்ப நாயக்கர் ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னா சிக்கன்ல அவ்வளோ வெரைட்டியான டிஷ்லாம் இருக்கு, நீங்க ட்ரை பண்ணணும், மஸ்ட் ட்ரை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு வச்சீங்களேன், இனிமேல் மஸ்ட் வரவே மாட்டீங்க, இதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு கூட சொல்லலாம். என்னதான் நான் நான்வெஜ் லவ்வரா இருந்தாலும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சாப்பிட்டீங்கன்னா தெகிட்டி தெகிட்டி போயிடும். ஏன்னா ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக ஜஸ்ட் எல்லாத்துலேயும் ஒரு பீஸ் நான் சாப்பிட்டு பார்த்தேன், ஓகேன்னு தான் சொல்லலாமே தவிர சூப்பர் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. அதுவும் இந்த ஸ்பெஷலி ரோஸ் மில்க்கு, அடா பாவீங்களா, இது ரோஸ் மில்க்கு கிடையாதுங்க, கெமிக்கல் மிக்ஸ். இதை சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியமான உடல் உரு உடலிற்கு இது நல்ல தேவைதான். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணடிக்கு தான் வந்திருக்கோம். மண்ணடினா பெருசா நிறைய பேருக்கு எங்க இருக்குன்னு கூட எனக்கே தெரியாது. இன்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது. மண்ணடின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹைகோர்ட் இருக்கு இல்லையா, ஹைகோர்ட்டுக்கு பின்னாடி ஒரு அத்தோ ரோடு இருக்கும், அத்தோ சாப்பிட்ற ரோடு, அதுக்கு பின்னாடி இருக்கிறது தான் மண்ணடி ரோடு. இந்த இஸ்லாமிய நண்பர்கள் வந்து நோன்பு இருப்பாங்கல்ல ரம்ஜான் வரைக்கும், அந்த நோன்பு இருக்கிற டைம்ல மட்டும்தான் என் கடை அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதை நம்பி நாங்களும் போனோம். ஏன்னா ரெண்டு வருஷமா போல, இந்த வாட்டி போய் ஆகணும். போகும்போதே பார்த்தீங்கன்னா கிரில்லு தந்தூரி அப்படின்னு வச்சிருந்தாங்க, அதை மட்டுமே சாப்பிட்டுட்டு ரிட்டர்ன் வந்திருக்கோம் நாங்க. ஆனா உள்ள போனோம், உள்ள போனா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பிக்கிட்டு நாங்களும் போனோம். போனோம் அவ்வளோ க்ரௌடுங்க. அட்டோ டே என்னடா இவ்வளோ க்ரௌடு, இந்த ஸ்ட்ரீட்டு ஃபுல்லாவே இதுதான் இருக்கும் அப்படின்னு வேற சொன்னாங்களா. சரி இன்னைக்கு போயிட்டு ஒரு புடி புடிச்சிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்க கேங்கா கிளம்பி போயிட்டே இருக்கிறோம். உள்ள நடந்து போறோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த ரோடு பாத்தீங்கன்னா சின்ன ரோடு தான். இந்த ரோட்ல மக்கள் மட்டும் நடந்து போயிட்டு அவ்வளோ க்ரௌடா இருக்கு. இந்த ஏன்னா இந்த இன்ஃபுளுயன்சர் பண்ற வேலை அது இதுன்னு சொல்லி ஹைப் ஏத்தி விட்டுறானுங்களா, அங்க கூட்டம் ஜகஜோன்னு ஈ முக்கிற மாதிரி முச்சிட்டு. அதுலயும் இந்த ரோட்ல எப்படிதான் வர முடியும்னு தெரியல. கார் எடுத்துட்டு வந்துடுறானுங்க, பைக் எடுத்துன்னு உள்ள வந்துடுறானுங்க, உள்ளேயும் போகவும் வர முடியல வரவும் முடியல. பின்னாடி ஒருத்தன் எடுத்து அந்த டம்முன்னு காலில் இடிக்கிறான், இடிச்சுட்டு சாரி சாரின்னு சொல்லி இடிச்சுக்கினே போறான். நேரத்தை சொல்றது. சரி இங்க இருக்கிற எல்லா கடையும் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம், பார்த்துட்டு பேக்ல இருந்து ஃப்ரண்ட்டுக்கு வரலாம் பொறுமையா அப்படின்ட்டு பிளான் பண்ணோம் நாங்க. சரி பின்னால இருந்து வரலாம் அப்படின்னு போற வழியில கிரேப் ஜூஸ் இருந்தது, இதை வாங்கலாமா அப்படின்னு பார்க்கும்போதே என் ஃப்ரெண்டு தடுத்து நிறுத்தி வேணாண்டா அப்படின்னு சொன்னான். சரி நானும் சும்மா வீடியோ மட்டும் எடுத்துட்டோம். சரி போற வழியில மட்டன் சமோசா இருந்துச்சு. சரி இது வாங்கி ஆகணும்டா, மட்டன் தானே வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் சமோசா ஒன்று ஃபர்ஸ்ட் வாங்கினோம். அடுத்தது மட்டன் நோய் கஞ்சி, நோய் கஞ்சின்ற பேரு நோம்பு கஞ்சி வாங்கினேன். அந்த நோம்பு கஞ்சி சாப்பிட்டோன்னே ஒரு அளவுக்கு ஸ்டார்டிங் எனக்கு நோம்பு கஞ்சினாவே ஸ்பெஷலி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இங்கே நம்ம நிறைய இஸ்லாமிய நண்பர்கள்கிட்ட இருந்து வாங்கி நான் குடிச்சிருக்கேன். ஆனால் வெஜ்ஜு குடிச்சிருக்கேன், நான்வெஜ் சிக்கன் நோம்பு கஞ்சி குடிச்சிருக்கேன். ஆனால் இங்கே மட்டன் நோம்பு கஞ்சி ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். மட்டன் நோம்பு கஞ்சி குடித்தேன், நல்லா இருக்குது. ஓகேங்களா. நோம்பு கஞ்சி வந்து நம்ம நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நோம்பு கஞ்சியில் நிறைய பொருள்லாம் சேர்க்குறாங்க. அதனால நல்லா இருக்கும். எல்லாம் ஆர்கானிக்காக சேர்க்கறது தான், அதில் எதுவும் பெரிய எசன்ஸ்லாம் போட முடியாது. ஆனால் இந்த சமோசா இருக்கு இல்லையா, அது மட்டும் கொஞ்சம் சும்மா ஒரு ஒரு பைட் மட்டும் பைட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது ஆயிலில் முழுக்க முழுக்க வறுக்கிறதுனால அதை வந்து எடுத்துக்க உடம்புக்கு ரொம்ப கெடுதி அப்படின்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சமாக சாப்பிட்லாம், அளவுக்கு மீறினாலும் அமிர்தமும் நஞ்சு. அடுத்த கடைக்கு தான் வந்தோம். முக்கியமான இந்த சிக்கனில் செஞ்ச மட்டனில் செஞ்ச இந்த ரெசிபிஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எண்ணெயில் ஃப்ரை பண்ணது மட்டும்தான். அதை நல்லா மைண்டில் வச்சுங்க, எண்ணெயில் வறுத்தது மட்டும்தான். நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஒரு ஒரு பீஸாக எடுத்தால் அறுபது ரூபா வாங்க. ஆனால் நம்ம வந்து காம்போவாக கொடுத்தீங்கன்னா அஞ்சு பொருள் கொடுப்பாங்களா, முந்நூறுரூபாவாம். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம காம்போவா நீங்கள் என்ன செலக்ட் பண்ணுறது தான், அங்கே நிறைய இருக்கும். அதில் எது அஞ்சு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அது முந்நூறுரூபா. ஒன்று ஒன்றா நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு ஒரு பீஸ் வந்து அறுபது ரூபாவாம். அதுக்கு நீங்கள் காம்போவை ட்ரை பண்ணிட்டு போயிடலாமே அப்படின்னு தான் நாங்கள் இந்த ட்ரை பண்ணோம். அதுக்கு பேர்லாம் எங்களுக்கு என்னன்னே தெரில, அவங்க ஏதோ ஏதோ சொல்கிறாங்க, நம்ம சிங்கிள் ஒரு டைம் சாப்பிட போகிறோம் அப்படின்ட்டு. என்ன ஒரு பெரிய மைனஸ்னா, மைனஸை கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிறாங்க, இது பெரிய மைனஸாகவே இருக்குது. டொமேட்டோ சாஸ் வச்சிடறாங்க, எவ்வளோனா ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு. டொமேட்டோ கெச்சப்பு, அது டொமேட்டோ கெச்சப்புன்னு சொல்லக்கூடாது, அது கெமிக்கல் கெச்சப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா டொமேட்டோவே அதில் இருபது பர்சன்டேஜ் தான் இருக்கும் டொமேட்டோ கெச்சப்பில். சரி இருந்தாலும் மைனஸை ஊற்றி கொஞ்சம் டிப் பண்ணி அடிக்கலாம்டா அப்படின்ட்டு அடித்தா ஓகே தான். அடுத்தது நாங்கள் ட்ரை பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த புட்டிங். இந்த புட்டிங் என்னடா இது அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, பாதாம் நம்ம குடிப்போம் இல்லையா, அந்த கடையில் பத்து ரூபா இருபது ரூபா பா பாட்டில், அந்த பாதாமில் தான் பிரெட்டை போட்டு ஊற வச்சு கொடுத்துட்டானுங்க. சரி அடுத்து ரோஸ் மில்க்கு ஏதோ ஏதோ கத்தின்னு இருந்தார், அது பேர் ஏதோ சொன்னார், எனக்கு மறந்துச்சு. அந்த குண்டானை சுற்றி ரோஸை ஒட்டி வச்சிருக்காரு. பாலை பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் இந்த பால், இந்த சூப்பர் மார்க்கெட்டில் விற்கலாம் ஆவின் பால், அந்த பாக்கெட்டில் ஒரு பா டப்பா மாதிரி அந்த பால் எடுத்து ஊற்று, ஐஸ் கட்டியை போடு. அடுத்ததுல அப்போ சேர்க்குவாங்க பாருங்க இன்க்ரீடியன்ஸு. இது வந்து ரோஸ் மில்க்கு கிடையாது, கெமிக்கல் மில்க் மில்க்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஐஸ்கிரீம் போட்டு ரோஜா எழுதுல உள்ள தூவி விட்டு அப்படியே பாருங்களேன், கெமிக்கல் ஊத்துறாரு பாருங்க, ஆ எசன்ஸை ஊத்துறாரு பாருங்க டப்பால. ஊற்று ஊற்று அப்படிதான் ஊற்றணும், அப்பதான் நல்லா இருக்கும். ரோஸ் மில்க்குன்ட்டு நம்ம இது வரைக்கும் கெமிக்கல் மிக்ஸை மட்டும்தான் குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்தது வராரு பாருங்க, இதுதான் ஒரிஜினல் ஆர்கானிக். இதுல அதிகமாக போட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோஸு, இந்த தர்பூசணி, அடுத்தது அந்த பால். இதை தவிர மீதி எதுவுமே வந்து அதுல நல்லதே கிடையாது. அப்படி போட்டு அடிக்கிறாங்க பாருங்க. ரோஸ் கட்டி போடு, ஐஸ் கட்டியை போடு, தர்பூசணி அங்கே வச்சு வச்சு போடு, அங்கே பூத்துறா பாருங்க எசன்ஸ் கலருக்கு. ஆமா ஆமா, ரோஜா பூ ஊத்துனா இந்த ரோஸ் மில்க் கலர் வராது, இந்த கெமிக்கலை ஊத்துனா மட்டும்தான் கலர் வரும். அழகா ஊத்துறாரு பாருங்க அண்ணன். ஊத்து ஊத்து அண்ணா, பத்தலண்ணே கெமிக்கலு, இன்னும் ஊத்துங்கண்ணே, மக்கள்லாம் அடிச்சு வயிறுலாம் நொடிச்சு திம்சம் பண்ணணும், அதனால கெமிக்கல் எக்ஸ்ட்ரா ஊத்துங்க. சர்க்கரை கொட்டு, ஆ ஊத்திட்ட கெமிக்கல் ஊத்திட்ட, சர்க்கரை போட்டு போட்டு போடு, அவள் தான். சர்க்கரை நல்லா கொதி கொதி படக்கு படக்குன்னு போட்டு கொதிக்க விடணும். கொதிக்க விடக்கூடாது, ஐஸ் கட்டியில போட்டு கொதிக்க விடணும். நல்லா ஐஸ் கட்டிலாம் போட்டு கலரு இன்னும் கெமிக்கல் ஊற்று ஊற்று நல்லா ஊற்றணும். கெமிக்கலு கெமிக்கலை ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வாங்க, நாற்பது ரூபாவா இருபது ரூபாவா, முப்பது ரூபா, ஆமாம் முப்பது ரூபாமா இந்த ஒரு கிளாஸு. ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணி பார்த்தோம்.
இது ரொம்ப எனக்கு கண்ணு முன்னாடி இந்த கெமிக்கல்லாம் ஊத்துனாங்க இல்லையா, இதை பார்த்தோன்னே எனக்கு கதி கலங்கி போச்சு. என்னடா இது இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு தான் ஒரு மாதிரி இருந்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்லடா, ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம், வந்துட்டோம் இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். இதை வந்து நான் எப்படி சொல்கிறதுன்னு சொல்ல முடியல. அதில் இருக்கிற மில்க்கு மட்டும் வேணாம் தான் சொல்ல முடியும். ஏன்னா அதில் கெமிக்கல் கண்ணு முன்னாடி நம்ம முன்னாடி ஊற்றுறாங்க அந்த எசன்ஸும் அந்த கெமிக்கலையும். அதை பார்த்தோன்னா நம்மளுக்கு குடிக்கணும்னு தோணுமா? சரி ஏதோ ஒன்று வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சில்லறை இல்லைன்ட்டு மூணா வேற வாங்கிட்டோம். போடா எங்களுக்கு இன்னைக்கு நல்ல நேரம் இல்லைடா அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். ஆனால் நான் அந்த ஆயில் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இதை கெமிக்கல்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கே தான்டா நிற்கிற அருண்குமாரே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுல. எல்லாம் தோணும். இருந்தாலும் கண்ணு முன்னாடி கெமிக்கலை ஊற்றும் போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். தர்பூசணி அடிச்சு தும்சம் பண்றாரு பாருங்க, போடு போடு போடு, நான் குடிச்சு பார்க்குறேன் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சு பார்த்தேன். உள்ள தர்பூசணி தர்பூசணி கொட்டைகள் தான் இருந்துச்சு. அடுத்தது ஒரு ஷாப்புக்கு வந்தோம். அங்கெல்லாம் வறுத்து வச்சிருந்தாங்க. இங்க நம்ம எது செலக்ட் பண்றோமோ அதை தான் அவங்க எண்ணெயில நம்ம முன்னாடி போட்டு வறுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் சிங்கிள் பீஸ் எடுத்தனா நூறுரூபா. இதுல வந்து ஆறு பீஸா வைக்கிறாங்களாம், அதனால நானூறுபாவாம். முந்நூறுபா அங்க முந்நூறுபா அஞ்சு பீஸ், இங்க ஆறு பீஸ் நானூறுபா. நான் கதனே தெரிலடா எங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல. அந்த கடையில என்ன பண்ணேன் தெரியுமா, நான் ஒரு வேலையை ஒன்று பண்ணேன். எல்லாம் வறுத்து வச்சிருந்தாங்க. அதனால என்ன பண்ணிட்டேன், கை விட்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு எடுத்துட்டேன் நான். ஏன்னா முந்நூறுபாய்க்கு கொடுத்து அஞ்சு பீஸ் சாப்பிட மனசு வரல. சரி எக்ஸ்ட்ரா ரெண்டு பீஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தா அப்போ நூத்தி இருபது ரூபா லாபம் நம்மளுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரெண்டு பீஸ் ஆட்டை போட்டேன். இங்கே ஆட்டையை போட முடியாது, ஏன்னா ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்காங்க இல்லையா. சரி இதுல ஒரு அஞ்சு பீஸ் சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு ஆறு பீஸ் சாரி ஆறு பீஸ் சொன்னோம். ஆறு பீஸ் நம்ம கண்ணு முன்னாடி வறுக்கிறேன். என்ன சூடாகுதுங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பொரிச்சு தரேன் அப்படின்னாங்க. எண்ணெய் சூடான பிறகு பாருங்க தட்டு எடுக்கிறாரு, போட போறாரு பாத்தீங்களா. நான் அப்படியே ஸ்லோ மோஷன்ல போட்டேன். அப்படியே போட்டு வருறாரு பாருங்க. அப்படியே வறுத்து வறுத்து கொட்டு அதுல என்னென்ன சேர்த்துக்கிறாங்கன்னு எனக்கு சுத்தமா தெரிலங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதை ஆராய்ச்சி பண்ணவும் நம்மளுக்கு மனசும் வரல. சரி சாப்பிட வாங்கிட்டோமேன்ட்டு அங்கே சாப்பிட்டோம்ல, அங்கே கண்ணு முன்னாடி எண்ணெயில வறுக்கல, அதனால ஓரளவுக்கு நம்ம சாப்பிட்டோம். இங்கே கண்ணு முன்னாடி நம்ம கிட்ட வறுத்ததுனால அங்கே பாருங்க பச்சை கலர்ல ஏதோ இருக்குது, எடு எடு எடு, ஆஹ் அது எடுத்து போடு. என்னென்ன இது பச்சை கலர்ல? அது எதுவும் ஆர்கானிக்கா இருக்காது, கலர் மாவு தான் சேர்த்துருக்க போறீங்க, கலர் பவுட்ரு அதான் அதை போட்டு விடுங்க, என்ன பண்றது எங்க வயிறு தானே அப்படின்ட்டு. கண்ணு முன்னாடி எண்ணெயில வறுத்து சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி ஆயிடுச்சு. லாஸ்டா இதை சாப்பிடும் போது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மண்ணடி ரோடு மண்ணடி ரோடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மங்குனி மண்ணடி மண்டியில மண் இருக்கா மூளை இருக்கானே தெரியாத அளவுக்கு மாத்திடுவாங்க இவங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி வறுத்து குண்டான்ல போடு, எடுத்து கொடுங்கண்ணே எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம். அவங்களும் போட்டு கொடுத்தாங்க. ஆஸ் யூஸ்வல் இங்கேயும் அதே தான்.
டொமேட்டோ கெச்சப் வந்து நிறைய வச்சிடறாங்க, மைனஸை வந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூனாக வைக்கிறாங்க. எனக்கு ஒரு ஸ்பூன்லாம் பத்தாது, நாங்கள் நாலு பேர் இருக்கிறோம், நீ நாலு ஸ்பூன் வை அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கினோம். சண்டை போட்டு நம்ம காசு கொடுக்குறோம், நம்ம அதுக்காக சாப்பிட்டு நம்ம வயிறு நாசமாக போகணும், நம்ம உடம்பு நாசமாக போகணும் இல்லையா, அதுக்கு தான் வாய் கேட்டு வாங்கணும். வறுத்து போட்டாரு, அது தட்டில் எடுத்து கொடுத்து வாங்கினவனே ஓரளவுக்கு. இதில் எனக்கு பிடிச்சிருந்தது என்னன்னா, அந்த சிக்கன் டிக்கா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, க்ரீன் சிக்கன் டிக்கா, அதுதான் எனக்கு பிடிச்சிருந்தது. அதுவும் அந்த கலர் இல்லாமல் இருந்தால் ஓகே, பட் அது மட்டும்தான் எனக்கு நல்லா இருந்துச்சு. மற்ற எதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா இல்லைங்க. உண்மையாகவே சீரியஸாக சொல்ல போனால் நல்லா இல்லை. அடுத்தது முட்டை மிட்டாய் வாங்க வந்துட்டோம். முட்டை மிட்டாய் வந்து நாங்கள் மாயாஜாலில் சாப்பிட்ருக்கோம். ஓ, அங்கே சாப்பிட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது செங்கல்பட்டில் டோல்கேட் தாண்டோன்னு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு இடத்துல இருக்கும், அங்கேயும் நல்லா இருக்கும். ஆனால் இங்கே சாப்பிட்டீங்கன்னா அதை விட அது அந்த ரெண்டு மாயாஜாலையும் செங்கல்பட்டையும் கம்பேர் பண்ணும் போது இது ஆவரேஜ் தான். ஆஹா ஓஹோலாம் இல்லை. நூறு கிராம் அறுபது ரூபான்னாங்க. சரி வாங்கி ஒன்றே ஒன்று வாங்கினா நாலு பேர் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோம். அந்த அளவுக்கு ஒர்த்தும் இல்லை இது முட்டை மிட்டாயி மட்டை மிட்டாயின்ட்டு. இதில் வேறு முப்பது ரூபா கூகுள் பேல ரிட்டன் அனுப்பிச்சிட்டோம். அது ரிட்டன் அமுச்சு விட்றோம் அமுச்சு விட்றோன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் அமுச்சே உள்ள. இன்னொரு வாட்டி யாராவது போனீங்கன்னா இந்த முட்டை மிட்டாய் கடையாண்ட போயிட்டு, ஏன்னா Arunlock அவருக்கு வந்து நீங்கள் அறுபது ரூபா அமுச்சு விடணுமாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிங்க. இல்லைன்னா முட்டை மிட்டாயை வாங்கிக்கிங்க, என் பேரை சொல்லுங்கள் சரிங்களா? இல்லை இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்க. அறுபது ரூபா சும்மா விடக்கூடாதுங்க, வாங்கியே ஆகணும். சரி அடுத்தது இந்த முட்டை மிட்டாய் சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏதோ சொன்னாங்கல்ல, இது ஏதோ சொல்கிறாங்கப்பா, இந்த நுங்கு சர்பத்து அந்த சர்பத்து, நாங்கள் அதையும் குடிச்சு பார்த்தோம். அந்த அளவுக்கு இல்லை கூட்டம். திருப்பியும் அங்கே ஒரு ரோட்டில் கூட்டம் வந்துச்சு, இப்போ இந்த ஒரு ரோட்டில் செம்ம கூட்டம். எதுக்கு தான் இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரியல. காலியாக தான் இருக்குது. ஒரு பத்துக்கு ஒரு ரெண்டு கடை மட்டும்தான் கூட்டமாக இருக்கும், தாண்டி போனால் காலியாக தான் இருக்கும். இந்த ரெண்டு கடையும் அந்த ஈ முக்கிற மாதிரி முச்சின்னு அப்படியே தள்ளுறானுங்க, நவரு கூட மாட்டானுங்க. ஏன் தான் இவ்வளோ பேர் இருக்கிறானுங்க பார்க்கறதுக்கு அப்படியே கோடான கோடி மக்கள் இருக்கிற மாதிரி தெரியல, அவ்வளோலாம் கிடையாது. லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக இங்கே வந்தோம். இந்த வினிகரில் ஊற வச்ச வெஜிடபிள்ஸ் சாப்பிட்லான்ட்டு ஆர்டர் பண்ணோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்மளை ஏமாத்திட்டாங்க. அதில் மாங்காய் மட்டும்தான் இருந்துச்சு, மாங்காவும் சரியாக ஊறல, பச்சை மாங்காய் மாதிரி இருந்துச்சு. ஐம்பது ரூபா ஒரு பீஸு. அதுலேயும் இந்த அந்த என்னது அண்ணாச்சி பழம் இருந்துச்சு பாருங்க, அதை ஏன்டா சாப்பிட்டோன்னு ஆகி போச்சு. அப்புறம் இந்த இந்த நெல்லிக்காய் அரைநெல்லிக்காய் வாங்கினோம், அதையும் ஏன்டா ஐயோ அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எதுவுமே ஊறல. அதில் ஊறினது ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சவுச்ச காயின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மட்டும்தான். அது நல்லா வினிகரில் ஊற ஊறி அது மாங்காய் மாதிரியே இருந்துச்சு. மற்ற எதுவுமே இதில் நல்லா இல்லை. மாங்காய் மாங்காய் பச்சை மாங்காய் தான் லைட்டாக வினிகரில் ஒரு நாள் ஊற வச்சு அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. சரி என்னடா இது வந்த நம்மளுக்கு இனி ஃபுல்லாகவே கடுப்பு தான். இங்கெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நாங்கள் போய் ஒரு டீ கடைக்கு போனோம். டீ கடைக்கு போய் ஒரு டீயை விட்டோம். அப்போ தாண்டா நல்லா இருந்துச்சு. இவ்வளோ நேரம் சாப்பிட்டதுக்கு மக்கட்ட இது போயிட்டு இங்கே வந்து இவ்வளோ தூரம் வந்து சாப்பிட்டோமே, நம்ம மைண்டை நம்ம தான்டா செருப்பு செருப்பால் அடிச்சுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. நம்மள ஏன் நம்ம செருப்பால் அடிச்சுக்கணும்? இந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கானுங்க பாருங்க, மண்ணடி ரோட்ல இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கடை இருக்கு, நீங்க வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றதை விட்டு ஐயோ ஐயோ அப்படின்ட்டு வியூஸுக்காக வாயை சும்மா இல்லாமல் ஏதாவது ஒளறி விட்டு எங்களை மாரி நாங்கள் தற்கூரிங்க மாதிரி போய் எல்லாரும் சாப்பிட்டுட்டு வரோம். என்னத்த சொல்றதோ தெரியல, நல்லாவும் இல்லைங்க இதெல்லாம். இதெல்லாம் ஏன் தான் கடை வச்சுக்கிறாங்கன்னே தெரியல. அடிச்சு நொறுக்கணும் உனக்கு கடையெல்லாம். உனக்கு சொல்கிறேன், ஒழுங்கா ஊரில் அந்த கேரட்லாம் நல்லாவே இல்லை, அழுகி போச்சு. தயவு செய்து நீங்கள் போறீங்கன்னா மனசை தேத்திக்கிட்டு போங்க.